முடிச்சு போன இல்ல கமலஹாசன் அந்த படத்தினுடைய ஆடியோ அந்த பாடல் வெளியிட்டு விழாவில் கன்னடம் தமிழ்ல இருந்தா வந்துச்சுன்னு பொறுக்க முடியல கன்னடக்காரன் கொதிச்சு போன இல்ல மன்னிப்பு கேளு இங்க தமிழ் பற்றாளர்கள் தமிழ் உணர்வாளர்கள் நாம தமிழர்கள் எவனாவது கேட்டமா ஆமா தமிழ்ல இருந்தா கன்னடம் வந்துச்சு சொல்லியிருக்காங்களா சொல்லலையே அத்தனை பேரு நமக்கு தமிழ் தாய் வாழ்த்து ஒன்று எழுதினாரு மனோன்மணியின் சுந்தரம் இல்லை நீராறு கடல் உடுத்தாரு அதுல ஒரு நாலு வரி மறைக்கப்படுறதுக்கு தெரியுமா அத்தனை பேருக்கு தெரியும் எத்தனை மலையாளமும் தெரியும் கன்னடமும் கழிதலும் ஒன்று பலவாக அழிந்து ஒளிந்து செயல் மறந்து வாழ்த்து தமிழர்கள் ஆகிய நாம் ஏன் அடுத்தவனுக்கு கெட்டு போயிட்டோமே எங்க போயிட்டு சொல்றது வீரமும் மானமும் ஒத்தி வைக்கப்பட்டு கொண்டிருக்கிறது என்பதை என் தமிழ் சமுதாயம் உணராவிடில் தமிழ் தலைவூக்காது தமிழர்களை தலை ஊக்க முடியாது என்பதுதான் யதார்த்தம் என்பதை உணர்வோம் இயலிசை நாடகம் என்ற முத்தமிழும் முழங்குற இந்த நாடகத்துல தமிழ் இல்ல அக்கிரமம் பேசுங்க அசிங்கம் பேசுங்க அதுக்கு கூட்டம் கொடுது கொடுது இல்ல ஆபாசம்னா அதை பார்க்க ஒரு கூட்டம் நல்லதா அது நம்ம பிள்ளைகளுக்கு சொல்லிக் கொடுக்கறதா நம்ம பிள்ளைகளுக்கு என்ன சொல்லிக் கொடுக்கணும் அப்ப என்ன விதைக்கிறமோ அதை அறுவடை பண்ணித்தானே ஆகணும் நல்ல விஷயத்தை பார்க்க தாய்மார்களும் விரும்பல ஆனா தந்தை தந்தைமார்களும் விரும்பல அதையும் மீறி நான் வந்து பேசுற போது இவ்வளவு கேட்கறீங்க பாருங்க உட்காந்துருக்கீங்க பாருங்க உங்க எல்லாருக்கும் என்னுடைய நன்றியை காணிக்கி ஆக்குகிறேன் அதுதான் மிக முக்கியம் இருந்தாலும் ஆண்டம் படைப்புல எல்லாருக்கும் ஆறு அறிவுருக்கு நினைச்சுட்டு இருக்கிறோம் சில பேருக்கு அஞ்சு அறிவான் சில பேருக்கு நாலு அறிவான் நான் சொல்லல மாவு மக்களும் ஐயருவினவை என்பது தொல்காப்பியம் கம்பரே பாடுறாரு மக்களும் விலங்கு ஒண்ணுன்னு சில வீட்டுல போய் கேட்டு பாருங்க ஏமா உங்க வீட்டுக்காரங்க அது நாங்கிட்டு தான் திரும்பி அப்புறம் வரோம் அது அதுனா எது ஆடு மாடுன்னு அர்த்தம் என் அறிவி சிறந்த பெரியோர்களே தமிழ் பச்சாளர்களே சிந்தித்து பாருங்கள் ஆடு மாடு அட்டை அரண பாம்பு பள்ளி ஒட்டகம் ஓண அத்தனை இப்படி வளருது மனிதன் ஒருவனைத்தான் மேல் நோக்கி வளர வைத்தான் இறைவன் அதனாலதான் நமது மொழியான தமிழ் மொழி அதற்கு உயர் தினைன்னு பேர் வச்சுச்சு உயர் தினை உயர்வுன்னு சொன்னா எதிர்ப்பதை என்ன சொல்லணும் தாழ்வுன்னு சொல்லியிருக்க சொல்லல ஏன் உயர் குணமேவிய தமிழன் மாண்பு உயர் குணமேவிய தமிழனுடைய மாண்பு ஓர் அறிவு குறைஞ்ச மிருகத்தை கூட தாழ்வுன்னு சொல்லாம அக்தினேன்னு பேர் வச்சானே அதையாவது உணர வேண்டாமா உலக நாடுகள் எல்லாம் தமிழை போற்றுதே பாகற்காய்க்கு பாகற்காயின்னு பேர் வச்சான் தமிழன் அது கசக்கம் கசக்க காயை கசப்பு பேர் வைக்கல பாகரு காய்னு பேர் வச்சான் வெள்ளக்காரன் கடிச்சு பாக்குறான் கசந்துச்சு கசந்த காய்க்கு வெள்ளக்காரன் அப்படியே பேர் வச்சான் கசப்புக்காய் காய் ஆங்கிலத்துல பிட்டர் காடுன்னு ஆனா தமிழன் பாகர் காய்னு பேர் வச்சான் மாண்பு புரியுதா ஏ என்ன காரணம் பாகர் காய்னா பாகுனா இனிப்பு அற்றதுனா இல்ல அது இனிக்காது கசக்கும்னு சொல்லாமல் சொல்லி வைத்த உயர்ந்த சமூகம் இன்று இருக்கும் நிலை என்னையா என்ன காரணம் ஏன் இப்படி உலகமெல்லாம் இன்னைக்கு உலக நாடுகள் அளவுக்கு ஆளாக்கியது காரணம் என்பதை உணருங்கள் உணராவிடில் நாளைய தலைமுறை வாழ்வது மிக கடினம் என்பதை உணர்ந்து கொள்ளுங்கள் இயற்கை என்று சொல்லக்கூடிய பஞ்சபூதம் நீர் நிலம் நெருப்பு காற்று ஆகாயம் அஞ்சு நமக்கு நிறைய இருக்கு இருக்கு அறிவு தெரியுமா ரெண்டு மாதத்துக்கு மாதத்துக்கு ஒரு முன்னால் பெரிய ஆபத்து போன வருஷம் வயல் நாட்டுல நிலநடுக்கம் கேரளாவில் இப்போ உத்தரகாசி உத்தரகாண்ட் மாநிலத்தில் உத்தரகாசியில் பெரு வெடிப்புன்னு பேர் பெரு வெடிப்புன்னு என்னன்னு தெரியுமா ஒரு குடத்தை உடச்சி விட்டா எப்படி தண்ணி கொட்டுமோ அதுபோல வேகத்தை கிழித்து கொண்டு கொட்டியது மழை எத்தனை வீடுகள் நாசமாகி போனது தமிழ்நாட்டுக்கு வருவதற்கு ரொம்ப நேரம் நினைக்கிறீங்களா